இன்றைய தலைப்புச் செய்திகள். இலங்கையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தொடர்பில் கடுமையாகும் சட்டம். வாக்குச்சீட்டில் மொட்டு சின்னம் நிச்சயம் இருக்கும், நாமல் திட்டவட்டம். கனடா விசிட்டர் விசா தமிழர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றம். ரவா நகர் மீது இஸ்ரேல் குண்டுமழை, குழந்தைகள் உட்பட பலர் பலி. இங்கிலாந்து ஆஸ்திரேலியாவிற்கு பறந்த முன்னூற்றி ஐம்பது விசேட மருத்துவர்கள். இலங்கை வரும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் மோசடி செய்யும் நபர்கள் கைது செய்யப்படுவார்கள் என போலீசார் எச்சரித்துள்ளனர். சுற்றுலா பயணிகளிடம் அதிகளவான கட்டணங்கள் அறவிடும் ஆட்டோ சாரதிகள் மற்றும் வாடகை வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் இருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிகால் தல்துவ தெரிவித்தார். அவ்வாறான நபர்களை அடையாளம் காண்பதற்காக சிவில் உடையில் போலீஸ் அதிகாரிகளை ஈடுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதிகமாக வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணிக்கும் பகுதிகளில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு இது தொடர்பில் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலின் வாக்குச்சீட்டில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மொட்டு சின்னம் நிச்சயம் இருக்கும். அதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. யார் அந்த சின்னத்திற்குரிய வேட்பாளர் என்பதுதான் தீர்மானிக்கப்பட வேண்டும் என மொட்டுக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது: எமது கட்சி முன்னிறுத்த பரிசீலிக்கும் ஜனாதிபதி வேட்பாளர்களில் ரணில் விக்ரமசிங்கவும் ஒருவர். அவரோ அல்லது வேறு எவரோ ஒருவர் நிச்சயம் மொட்டுக்கட்சி சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை போட்டியிடுவார் என்பது உறுதி. எமது கட்சி நிச்சயம் களமிறங்கும். ஆனால் வேட்பாளர் யார் என்பதுதான் தீர்மானிக்கப்பட வேண்டும். கட்சி உரிய சமயத்தில் அதை தீர்மானித்து ஜனாதிபதி வேட்பாளர் யார் என அறிவிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கனடாவிற்கு விசிட்டர் விசாவில் செல்லும் தமிழர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வருடம் முதல் இந்த வருடத்தின் முதற் பகுதி வரையில் பெருந்தொகையான இலங்கையர்கள் கனடாவிற்கு விசிட்டர் விசாவில் சென்றுள்ளனர். எனினும் அண்மை கால தரவுகளின்படி விசிட்டர் விசாவில் செல்வோரின் எண்ணிக்கையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் விசிட்டர் விசா தொடர்பில் எந்தவித மாற்றமும் ஏற்படுத்தப்படவில்லை.
தொடர்ந்தும் அந்த நடைமுறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஆனாலும் ஏற்கனவே கனடா சென்றவர்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் அடிப்படையில் புதிதாக செல்ல தமிழர்கள் அச்சப்படுகின்றனர். கனடாவில் வேலை வாய்ப்பின்மை, வாடகை வீடுகளை பெற்றுக்கொள்வதில் ஏற்பட்டுள்ள பிரச்சினை இதில் முக்கியமாகும். பல கோடிகளை செலவு செய்து கனடா சென்ற தமிழர்கள் அங்கு வாழ முடியாது என்பதை உணர்ந்த நிலையில் மீண்டும் இலங்கை திரும்பியுள்ளனர். தமிழர்கள் மட்டுமன்றி பெருமளவு சிங்களவர்களும் கனடாவிற்கு விசிட்டர் விசாவில் படையெடுக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவின் தென்பகுதியில் உள்ள நகரான ரபா மீது இஸ்ரேல் விமானங்கள் குண்டுகளை வீசி தாக்கியதில் ஆறு குழந்தைகள் உள்பட ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலானது நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. ஹமாஸ் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் காரணமாக மக்கள் பெரும் பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் ரபாவின் புறநகர் பகுதியான தெல் சுல்தான் பகுதியில் குடியிருப்பு கட்டடத்தின் மீது குண்டுகள் வீசப்பட்டதாக காசா மக்கள் பாதுகாப்பு குழு தெரிவித்துள்ளது. இந்த விமான குண்டு வீச்சு தாக்குதலில் உயிரிழந்த ஆறு குழந்தைகள், இரு பெண்கள் மற்றும் ஓர் ஆண் ஆகியோரின் உடல்கள் ரபாவின் அபு யூசுப் அல் நஜார் மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவமனை ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு இடம்பெயர்ந்தவர்கள் இருந்த குடியிருப்பின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் தாக்கப்பட்டவர்கள் அனைவரும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் தவிர போராளிகள் இல்லை என பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் எகிப்து நாட்டின் எல்லையொட்டியுள்ள ரபா நகரில் போரால் பாதிக்கப்பட்ட காசாவின் மக்கள் தொகையில் பாதிக்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்து அடைக்கலம் புகுந்து வசிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அண்மை காலத்தில் முன்னூற்றி ஐம்பது விசேட மருத்துவ நிபுணர்கள் இலங்கையினை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார அமைச்சின் விசேட வைத்தியர்கள் குழுவினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அவர்களில் பலர் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்றுவிட்டனர். அமைச்சின் பேச்சாளரின் கூற்றுப்படி பொருளாதார நெருக்கடிகள் அவ்வாறு செல்வதற்கு முக்கிய காரணங்களில் ஒன்றாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இப்பிரச்சினைக்கு அரசு உடனடி தீர்வு காண வேண்டும் என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த சுகாதார அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மகிபால அவர்களில் பெரும்பாலானோர் நாட்டை விட்டு வெளியேறிய நிலையில் மயக்க மருந்து நிபுணர்கள் மற்றும் குழந்தை வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவித்துள்ளார். இருப்பினும் பயிற்சிக்கு சென்ற சிலர் பயிற்சி முடிந்து திரும்புகின்றனர் என்றார். இதற்கிடையில் இருநூறிற்கும் மேற்பட்ட தாதியர்களும் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். ஆனால் புதிதாக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டவர்களால் மருத்துவமனை செயல்பாடுகள் தடையின்றி தொடர்வதை தடுக்க இயலும் என்று சுகாதாரத்துறை வட்டாரங்கள் கூறுகின்றன. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.